நேம்?
நம்மளோட ஹோட்டல் பார்த்தீங்க அப்படின்னா பிருந்தாவன் ஹோட்டல்.
ஆ.
கிட்டத்தட்ட 31 வருஷமா வந்து நம்ம தூத்துக்குடியில வந்து நடத்திட்டு வர்றோம்.
ஆமாம்.
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆத்தூர் மணி ஹோட்டல் அப்படின்னு சொல்லி 1972-ல நம்ம ஆரம்பித்தோம். முதல் ஹோட்டல் தூத்துக்குடியில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாலவிநாயகர் கோயில் ரோட்டில் ஆரம்பித்தோம். 31 வருஷத்துக்கு முன்னாடி எங்களோட அப்பா வந்து ஒரு பொருட்காட்சியில் வந்து ஒரு சின்ன கடை போட்டிருந்தாங்க.
சரி.
அந்த கடையில் வந்து சில நல்ல உள்ளங்களை வந்து பெரியவங்க வந்து டேஸ்ட் பார்த்து நல்லா இருக்குது, தூத்துக்குடியில் கடை போடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அதுக்கு வந்து முதல் இடம் கொடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாலவிநாயகர் கோயில் ரோட்டில் விசாகா லாட்ஜ் ஓனர் அந்த முதலாளி தான் எங்களுக்கு இடம் கொடுத்துருந்தாங்க. இந்த பேரும் புகழும் வந்து அவங்க கொடுத்ததுக்கு வந்து முதல்ல அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
உங்கள் பேர்?
இந்த 31, என்னோட நேம் தமிழ்ச்செல்வன் சார். என்ன நாங்கள் வந்து 31 வருஷமாக வந்து இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிறோம் தூத்துக்குடியில். எங்களுக்கு ஆதரவு தந்துட்டு இருக்க அத்தனை சுயமிகு வாடிக்கையாளர்களுக்கு வந்து இந்த தருணத்தில் வந்து நன்றியை தெரிவிக்கிறதுல வந்து நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த சுவையான வாடிக்கையாளர்கள் வந்து இன்னைக்கு வந்து ஒரு அவங்கள வந்து பெருமைப்படுத்துகிற விதமாக தான் நாங்கள் ஒரு ஆஃபர் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சோம். இது ஆஃபர்
உங்கள் கிளைகள் எங்கே இருக்குது? உங்கள் கிளைகள் எங்கெல்லாம் இருக்கு?
நம்மளோட ஹோட்டல் வந்து ஆத்தூர், முக்காணி, ஏரல், திருநெல்வேலி, அப்புறம் சென்னையில் வந்து ஐயப்பன்தாங்கல்ல இருக்குது, தூத்துக்குடியில் வந்து பாலவிநாயகர் கோயில் ரோட்ல இருக்குது, அப்புறம் வந்து சிவன் கோயில் ரோட்ல இருக்குது, அப்புறம் பான பிருந்தாவன் சொல்லி நான்வெஜ் வெஜ் இந்த ரெண்டு ரெஸ்டாரண்ட்
உங்களுக்கு பிரான்ச்
திருநெல்வேலியில் எந்த இடத்துல இருக்குது?
திருநெல்வேலியில் வந்து கேடிசி நகரில் இருக்குது சார். என்ன ஸோ தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர்ற எங்களோட சுயமே வாடிக்கையாளர் வந்து அவங்கள வந்து பெருமைப்படுத்தணும் இந்த நேரத்தில் அப்படின்னு சொல்லி தான் வந்து இந்த ஆஃபர் நாங்கள் அறிமுகப்படுத்தியிருந்தோம். அதுக்கு வந்து ரொம்ப பெரிய ஆதரவு கொடுத்துருக்காங்க. என்ன எங்களை வந்து இன்னும் ஊக்குவிச்சிட்டு இருக்காங்க ஒவ்வொரு வருடமும். அதனால வந்து அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கணும். இது போக வந்து எங்களோட இக்கட்டான சூழ்நிலையில வந்து எங்களுக்கு பங்களிப்பு கொடுத்த எங்களோட சக பணியாளர்களுக்கு வந்து இந்த தருணத்துல நன்றி தெரிவிக்கிறது நாங்கள் வந்து எங்களோட நிறுவனமும் எங்களோட குடும்பமும் வந்து கடமைப்பட்டிருக்கிறோம். ரொம்ப நன்றி.
இல்லை, உங்கள் ஹோட்டலோட ஸ்பெஷல் என்ன சொல்லுங்கள். உங்கள் ஹோட்டலோட ஸ்பெஷல் ஸ்பெஷல் ஸ்பெஷல்
ஸ்பெஷலிஸ்டி.
நம்மளோட ஸ்பெஷல் வந்து சாம்பார் சார்.
சாம்பார்.
நமக்குன்னு ஒரு இன்கிரீடியன்ட் வச்சிருக்கிறோம், அதுக்கான ஒரு தனி ரெசிபி வச்சிருக்கிறோம்.
சரி.
இல்லை, இப்போ தூத்துக்குடி இந்த பகுதியில் மட்டும்தான் அந்த மலிவு விலை கொடுக்கீங்களா, இல்லை தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் மலிவு விலை?
இல்லை, இன்னைக்கு ஆஃபர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சிவன் கோயில் கடையிலையும் பிருந்தாவன்லையும் நம்ம பாலவிநாயகர் கோயில் பிருந்தாவன்லையும் கொடுத்துருக்கோம் சார்.
மற்ற மாவட்டத்தில் கிடையாது.
மற்ற மாவட்டத்தில் கொடுக்கல, தூத்துக்குடி மாவட்டத்தில் மட்டும் இந்த ரெண்டு இடத்துல கொடுத்துருக்குறோம்.
இப்போ ஹெட் ஆஃபீஸும் கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆரம்ப.